ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் வடகிழக்கு வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்வு முதலும் எங்களுடைய அனைத்து தேர்தல் பிரச்சார நீளங்களையும் வலியுறுத்தி வருகின்ற விடம் மற்ற தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல் அந்த வகையிலே நான் நிற்கிறேன் நம்முடைய மக்கள் கடந்த ஒன்றரை மாதமாக நாங்கள் நடத்தி வருகின்ற எங்களுடைய சற்றுவாக்க முயற்சிகள் ஊடாக இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொண்டு அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு கட்டாயம் வாக்குச்சாவடியருக்கு சென்று தங்களுடைய அந்த கடமையை செய்ய வேண்டும் அந்த வகையில் எங்களுடைய அமைப்பு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஒரு நேர்மையான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம் கொள்கை என்ற விஷயத்திலே நாங்கள் மிகவும் வெறுக்கம் அதில் நாங்கள் விட்டு ஒட்டுக் கொடுப்பும் செய்கிறதுக்கு இல்லை ஆனால் அந்த கொள்கை என்ற விடயத்திலே இணையதத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய தரப்பில் அனைவரும் நாங்கள் அரவணைத்து கொண்டு போன்றும் தயாராக இருக்கிறோம் என்பதை நான் நிற்கிறேன் நாங்கள் இந்த அண்மை காலமாக நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம் ஆனால் இதிலே ஒரு சிலர் அந்த முயற்சியை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையிலே இந்த இனத்துடைய நலன் கருதி செயல்படாமல் இருப்பது மிகவும் கவலைக்குரிய முடியும் இந்த தேர்தலில் நம்முடைய தமிழ்த் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற ஆணை மிக பலமாக இருக்கின்ற பட்சத்திலே நான் நினைக்கிறேன் மற்றவர்களும் தவறை செல்லுகின்ற அந்த பாதையிலிருந்து திருந்தி சரியான ஒரு உறுதியான ஒரு பாதைக்கு வருவதற்கு அனைத்துமே வழிவகைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் நம்முடைய மக்கள் ஒரு பலத்த ஆணையை இந்த தேர்தல் ஊடாக விளங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்